பார்த்தீங்கன்னா கேரட் வந்து நான் ஒரு ரெண்டு கேரட் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு கால் கிலோ பீன்ஸ் இதில் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து ஒரு பெரிய குடமிளகா ஒன்றே ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். எப்போவுமே வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கோஸ் தான் கூடுதலாக இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மற்ற காயை விட கோஸ் எப்போவுமே கூடுதலாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ் வந்து நீங்கள் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் ரைத்தா, இல்லைன்னா அப்பளம், வெத்தல் இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இதுலேயே எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்கிறதுனால எப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நிறைய சத்தும் இருக்குது இந்த எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இது இதுக்கு தேவையான அளவு